நம்ம இந்த உலகத்தில் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் இப்போ நடக்கிற பிரச்சனைக்கு மத்தியில் என்ன பிரச்சனை உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிட்டு இருக்கும். ஸோ உலக நாடுகள் ஃபுல்லாக பரவலாக பார்த்தீங்கன்னா அங்கங்கே சின்ன நாடுகளாகட்டும் பெரிய நாடுகளாகட்டும் ஸோ சின்ன சின்ன சண்டைகள் வந்துக்கிட்டே இருக்குது. இதுக்கு காரணம் என்ன, பல்வேறு அரசியல் காரணங்களாக இருக்கலாம், பல்வேறு விஷயங்களாக இருக்கலாம். நாம் அந்த வட்டத்துக்குள்ளே போதால. ஆனாலும் இந்த உலகத்தில் இரநூறுக்கும் மேற்பட்ட நாடுகள் இருக்குது. அப்படி இரநூறுக்கும் இருக்கு மேற்பட்டு இருக்கிற நாடுகளில் எந்தெந்த நாடுகளில் இந்த உலகத்திலேயே சிறந்த, அதாவது பாதுகாப்புக்கும் பராமரிப்புக்கும் நம்மளை வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் சேஃப்டி பண்ணுறதுக்கும் வலிமையான கட்டமைப்பு கொண்ட இராணுவம் உள்ள நாடு எந்த நாடு அப்படின்ற தகவலை தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸோ அதுலேயும் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியா, நம்ம நாடு இந்தியா, நம்ம இந்தியா அந்த வரிசையில் எத்தனாவது இடத்துல இருக்காங்க, ஸோ நாமளும் சேஃப்டியாக இருக்கோமா இல்லையா, தைரியமாக இருக்கலாமா இல்லையா அப்படின்ற தகவலை நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. நாம் எந்த அளவுக்கு சேஃப்டியாக இருக்கிறோன்ற தகவலை நாம் இப்போ பார்த்துருவோம். ஸோ உலகிலே பார்த்தீங்கன்னா பல்வேறு நாடுகள் இருக்குது, இரநூறுக்கும் மேற்பட்ட நாடுகள் இருக்குது. இப்படி அதில் வல்லரசு நாடுகள் நிறைய இருக்குது, வல்லரசுகளாக ஆக போகிற நாடுகள் இருக்குது, வல்லரசுகளாக வளர்ந்து கொண்டிருக்கிற நாடுகள் இருக்குது. இதில் எந்த நாடுகள் எப்படி இருந்தாலும் ஆனால் அவங்களுக்கு தேவை ஒரு பாதுகாப்பு, ஒரு பாதுகாப்பு கட்டமைப்பு. ஸோ அதுக்கு முக்கியமான விஷயம் இராணுவம். இந்த இராணுவம் வந்து எந்த நாட்டில் ரொம்ப சிறப்பான இராணுவம் இருக்கு, எந்த இராணுவம் வந்து ரொம்ப வலிமையா இருக்கு அப்படின்ற தகவலை தான் நம்ம பார்க்க போறோம். அதில் ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாருக்குமே மோஸ்ட்லி தெரிஞ்சிருக்கும், நான் சொல்ல போற நாடு அமெரிக்கா. அமெரிக்கா தான் ஃபர்ஸ்ட் ஒன் இடத்துல இருக்கு. அவங்க அவங்க இராணுவத்தை அந்த அளவுக்கு வந்து மெயின்டைன் பண்றாங்க, அந்த அளவுக்கு அவங்கள வந்து தகுதிப்படுத்தி வச்சிருக்காங்க அப்படின்னு நாம சொல்லலாம். இதுக்கு அடுத்தபடியா ஸோ ரெண்டாவது இடத்த யார் பிடிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா ரெண்டாவது இடத்த ரஷ்யா. இப்போ கூட சமீபத்துல ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் போர் நடந்துட்டு இருக்கு. அதுலேயே நீங்க நிறைய விஷயம் ரஷ்யா பேரை கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ ரஷ்யா தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த உலகத்திலே ரெண்டாவது இடத்துல இருக்காங்க. ஸோ மூணாவது இடத்துல யார் இருக்காங்க அப்படின்னு நம்ம தகவலை பார்த்துருவோம். ஸோ மூணாவது இடத்துல இருக்குது இவங்களும் பார்த்தீங்கன்னா ரஷ்யாவுக்கு பக்கத்துல நமக்கும் பக்கத்துல இருக்கிற சீனா தான் வந்து மூணாவது இடத்துல இருக்காங்க. என்னடா இது டாப் த்ரீக்குள்ள நம்ம நாடு இல்லையே அப்படின்னு ஒரு அதை படிக்கும்போது எனக்கு குழப்பமா இருந்துச்சு. அதுக்கு அடுத்தபடி தான் ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம் நடந்துச்சு. ஏன்னா நாலாவது இடத்துல நம்ம நாடு இந்தியா இருக்கு. ஸோ இந்தியா அந்த லிஸ்ட்ல சேர்ந்துருக்கு. ஸோ நாம நிம்மதியா சேஃப்டியா தூங்கலாம், தைரியமா இருக்கலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா நம்ம நாடும் டாப் ஃபைவ்க்குள்ளவே இருக்கு. ஸோ டஃப் கொடுக்குற அளவில் இருக்கும். இன்னும் கூடிய விரைவில் நாம இன்னும் கொஞ்சம் முன்னேறினா கண்டிப்பா டாப் த்ரீக்குள்ள இல்லை டாப் ஒன்னுக்கே போற அளவுக்கு நம்ம இந்தியா நாடு வளரப்போகுது. ஸோ நம்ம வந்து கடைசியாக நம்ம இந்தியா எந்த இடத்துல இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த நாலு பேரும் இந்த இடத்துல இருக்கிறதுக்கு என்ன காரணம், இதை யார் சொன்னாங்க, எவங்க சொன்னாங்க, இது எப்படி மற்றவங்களாம் தெரியும், எப்படி இந்த அறிக்கை வெளியே வந்திருக்கோம் அப்படின்ற தகவலை நாம பார்த்துருவோம். குளோபல் ஃபயர் பவர் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த அறிக்கையில வந்து தெளிவாக சொல்லியிருக்காங்க. அவங்க ஒவ்வொரு ஆண்டும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த உலகத்தில் இருக்கிற நூற்றி நாற்பத்தஞ்சு நாடுகளை தான் வந்து பார்த்தீங்கன்னா இராணுவ அமைப்பு இருக்கு. ஸோ இதில் யார் டாப் டென்னுக்குள்ளே இருக்காங்க அப்படின்ற அறிக்கையை வந்து அவங்க வெளியிடுறாங்க.
ஸோ இது அப்படியே சாதாரணமாக பார்த்து இந்த நாடு அந்த நாடு அப்படின்னு வெளியே எடுத்து கிடையாது. ஒரு அறுபது காரணிகள் வந்து இருக்கு. ஸோ இது எல்லாத்தையும் எந்த இராணுவம் மெயின்டைன் பண்ணி அந்த லிஸ்ட் அவுட் பிரகாரம் தான் பார்த்தீங்கன்னா அந்த அறுபது காரணிகள் விதமாக மெயின்டைன் பண்ணுறது யாரு, அதில் எவ்வளவுக்கு எவ்வளோ அறுபது காரணங்கள், அறுபது காரணிகள் வந்து அறுபது விஷயம். ஸோ அந்த அறுபது டாபிக் உள்ள அந்தந்த நாடு எதை எதில் சிறந்து விளங்குதோ அதுக்கேற்ற மாதிரி தான் வந்து பாயிண்ட்ஸ் கொடுத்து அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரேங்க் போடுறாங்க. அப்படி ரேங்க் போடுறது தான் நாம நாலாவது இடத்துல இருக்கோம். ஸோ முதலாவது இடத்துல இருக்கிற அந்த அமெரிக்கா அவங்க இராணுவத்துக்காக என்ன கட்டமைப்பு பண்ணியிருக்காங்கன்ற தகவலை நம்ம பார்த்துருக்கோம். கடந்த பத்து ஆண்டுகளா அமெரிக்கா தான் வந்து பார்த்தீங்கன்னா முதல் இடத்துல தொடர்ந்து நீடிச்சுட்டே இருக்காங்க. இதுல முக்கியமான விஷயம் அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க அமெரிக்க இராணுவத்துக்கு அந்த நாட்டு அரசாங்கம் எவ்வளவு நிதியை வந்து ஒதுக்குறாங்கன்றதா ரொம்ப ஹைலைட்டான விஷயமா பார்க்கப்படுது. குறிப்பா வந்து பார்த்தீங்கன்னா எழுநூத்தி அறுபத்தி ஒன்று புள்ளி ஏழு கோடி அமெரிக்க டாலரை வந்து அவங்க அவங்க இராணுவத்துக்காக மட்டுமே, கட்டமைப்புக்காக மட்டுமே பயன்படுத்துறாங்க. இதுதான் வந்து முக்கியமான விஷயம். இதுக்கு அடுத்தபடியா நான்காவது இடத்துல இருக்கிற நம்ம இந்தியா எவ்வளவு வந்து நம்ம இராணுவத்துக்காக நம்ம பயன்படுத்துறோம், நிதி பயன்படுத்துறோம். நம்ம இந்திய இராணுவத்துல வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு லட்சம் பேர் இருக்காங்க. ஸோ பதினஞ்சு லட்சம் பேர் இருக்கக்கூடிய இந்திய இராணுவத்துக்கு அஞ்சு புள்ளி தொண்ணூத்தி நாலு லட்சம் கோடி ரூபாய் வந்து நம்ம இந்திய அரசாங்கம் வந்து நிதி ஒதுக்குறாங்க. ஸோ இது மூலியமா தான் வந்து ஒவ்வொரு நாடுகளும் ஒவ்வொரு விதமா அவங்களுடைய நாட்டுக்கு தேவையான இராணுவத்துக்கு தேவையான நிதியை ஒதுக்கி அது மூலியமா தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய இராணுவத்தின் அந்த முதல் இரண்டு இடங்கள், மூன்று இடங்கள், நான்கு இடங்கள் அந்த பட்டியலை வெளியிடறதுக்கு நிதி அமைப்பும் ஒரு முக்கிய காரணமா இருக்கு. ஸோ இந்த ஜிஎஃப்பி அவங்க அந்த நிறுவனம் வந்து எப்படி இதை தகுதி பிரிக்கிறாங்க அப்படின்ற பார்த்துருவோம். என்னென்ன தகுதிகள் இருக்கோ ஒரு குறிப்பிட்ட தகுதிகள் மட்டும்தான் அவங்க அறிக்கையில வெளியிட்டு இருக்காங்க. ஸோ அந்த தகவலை நீங்க தெரிஞ்சுக்கலாம். அதில் ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஒரு இராணுவ யூனிட்டோட தரம். ஃபர்ஸ்ட் அவங்க கிட்ட தரம், அதாவது குவாலிட்டி, அந்த விஷயத்த பார்க்குறாங்க. இதுக்கு அடுத்தபடியாக பிரிவுகள், எத்தனை பிரிவுகள் வந்து இராணுவத்தில் எத்தனை மாடிஃபிகேஷன், அதாவது எத்தனை மாடல்ஸ் ஆஃப் மிலிட்ரி வந்து அவங்க வச்சிருக்காங்க, அதுதான் பார்க்குறாங்க. இதுக்கு அடுத்தபடியாக இராணுவ பட்ஜெட், அந்த இராணுவத்துக்கு அந்த நாட்டு அரசாங்கம் எவ்வளவு பட்ஜெட்டை ஒதுக்கி இருக்காங்க. இதுக்கு அடுத்தபடியா நிதி நிலைமை. ஸோ நம்ம நாட்டோட நிதி நிலைமைன்னு ஒன்று இருக்கும் இல்லைங்களா? ஸோ அது எந்த அளவுக்கு மெயின்டைன் ஆகுது, ரொம்ப டவுன்ல இருந்து நம்ம ரொம்ப கஷ்டத்துல இருந்து இராணுவத்துக்காக காசு கொடுத்துருக்கோமா, இல்லை ஓரளவுக்கு நம்ம நல்லா இருந்துட்டு இராணுவத்துக்காக காசு கொடுத்துருக்கோமா, அதான் நிதி நிலைமை. நம்மளோட நிதி நிலைமை எந்த அளவுக்கு இருக்கு, இந்த விஷயத்த மெயினா பாக்குறாங்க. இதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா லாஜிஸ்டிக் திறன், இந்த விஷயத்த பாக்குறாங்க. இதுக்கு அடுத்தபடியா இருப்பிடம், அவங்க இருக் அவங்க இருக்கக்கூடிய இருப்பிடம், அந்த விஷயம். இது மாதிரி முக்கியமான சில காரணிகள், நான் சொன்ன அறுபது காரணிகள் சொன்னேன் இல்லைங்களா, அதில் இது குறிப்பிட்ட காரணிகள். ஸோ இது மாதிரி விஷயங்களை எந்தெந்த இராணுவங்களை அழகாக கட்டமைச்சு எப்படி இருக்காங்கன்ற விஷயத்தை பொறுத்து தான் இந்த டாப் ஃபோர் இடத்த நம்ம பார்த்தோம். இதுக்கு அடுத்தபடியா இன்னும் ஒரு விஷயத்தையும் அவங்க சொல்லியிருக்காங்க.
இந்த இராணுவத்திலேயே கடைசி இடத்த, ஸோ மொத்தம் நூற்றி நாற்பத்தஞ்சு நாடு சொல்லிட்டேன். ஸோ நூற்றி நாற்பத்தைந்தாவது இடத்த யார் பிடிச்சாங்க அப்படின்றத பார்த்தீங்கன்னா முதல் இடத்த அமெரிக்கா பிடிச்சது. ஸோ ஃபர்ஸ்ட் இடத்தையும் பார்த்துருவோம், லாஸ்ட் இடத்தையும் பார்த்துருவோம். லாஸ்ட் இடத்த நம்ம நாட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற நாடு தான், ரொம்ப சின்ன நாடு பூட்டான். இந்த பூட்டான் நாடு தான் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தி ஐந்தாவது இடத்த பிடிக்கிறாங்க இராணுவ கட்டமைப்புல. இவங்களுக்கு கொஞ்சம் முன்னாடி, அதாவது அவங்க கூட இருக்கிற சின்ன சின்ன நாடுகளை நம்ம பார்த்துருவோம். சோமாலியா, மத்திய ஆப்பிரிக்கா, ஐஸ்லாந்து இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அடுத்தபடியாக அடுத்தபடியாக இல்லை, அவங்களுக்கு கொஞ்சம் ஃப்ரண்ட்ல கொஞ்சம் முன்னாடி இருக்காங்க. அதாவது நூற்றி நாற்பத்தி நாலு, நூற்றி நாற்பத்தி மூணு, நூற்றி நாற்பத்தி ரெண்டு அது மாதிரியான வரிசையில் வந்து இந்த நாடுகள் இருக்குது. ஸோ இந்த தகவல் மூலயமா நீங்கள் ஒரு முக்கியமான விஷயம் தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. நாம நிம்மதியாக தூங்கலாம். ஓகே, நம்ம நாடும் வந்து மற்ற நாடுகளுக்கு சவால் விடக்கூடிய அளவுக்கு தான் இருக்குது. நமக்கு பாதுகாப்பு அரணை வந்து இந்தியா வந்து அந்த அளவுக்கு வந்து சிறப்பான முறை செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ இன்னும் வரப்போகிற காலகட்டங்களில் கண்டிப்பாக நாம் இன்னும் முன்னேற்றம் அடைவோம். ஸோ நம்ம கிட்ட யாருமே நெருங்கவும் மாட்டாங்க, நம்மளை தொடவும் மாட்டாங்க. தொட்டா கெட்ட அப்படின்ற கதையா நம்மளை தொட்டாங்கன்னா யார் தொட்டாலும் அவங்க கெட்ட கதையா போயிடும். ஸோ கண்டிப்பாக இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நாம நிம்மதியாக தூங்கலான்ற விஷயத்தையும் அவங்ககிட்ட சொல்லிடுங்க. அப்படியே ஃபர்ஸ்ட் டைம் தான் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னு சொன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாம போடுற அரிய தகவல்லாம் உங்களுக்கு கிடைச்சிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்கள் பயன்பெறவும் முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.